அவர்கள் நோக்க உரை என்று சொன்னதுல சாராம்சமாக நான் புரிந்து கொண்டது, நடந்து கொண்டிருப்பது ஒரு போர் என்பதுதான். அந்த கருத்து தான் என்னிடம் அழுத்தமாகவும் ஆணி ஆணித்தரமாகவும் இருப்பதனால் இது போராட்டம் அல்ல, இது போர். இதில் தியாகிகளாக இப்பொழுது தியாகி இமானுவேல் சேகரனை முன்வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், உள்ளபடியே முருகனையும் முருகையையும் எடுத்து காட்டும் இந்த நேரத்தில் நான் எண்ணி பார்க்கிறேன், தேவேந்திர வேளாளர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எதற்காக தியாகிகள் என்பதாக முன்னோடிகள் உருவாகிறார்கள், இதை போர் என்று விவரிக்க வர்ணிக்க காரணம் என்ன என்ற கேள்விகள் எல்லாம் எழுகிறது. உள்ளபடியே இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்கு தோழியர் சுபாஷினி மல்லத்தி தலைமையாக கொண்ட மல்லர் பேராயம் எடுத்து செய்கிறது என்பது அடுத்த கட்டமாக பாராட்டக்கூடியது. ஏன்னு சொன்னா, தேவேந்திரகுல மாவீரர்களையும் அதே போல ஆண்கள் மட்டுமல்ல, அங்கே மல்லத்திகளாக பெண்களும் தேவேந்திரகுல பெண்களும் போராளிகளாக வருவதற்குள்ள வழிவகையை செய்யாதா இந்த முயற்சிகள் என்ற ஆதங்கத்தில் இருந்து நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது இதையெல்லாம். அப்படி பார்க்கும் பொழுது தேவேந்திர வேளாளர்களை பொறுத்தவரை நான் வந்து ஊர் அறிந்த மாசேத்துங் சிந்தனையை ஏற்றுக்கொண்ட போர் மட்டும்தான் இன்று உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, இந்திய துணைக்கண்டத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆதிக்க சாதிகள் உடைய சாதி வெறிக்கு எதிராக, ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக, கார்பரேட்டுகளுக்கு எதிராக அந்த போர் தொடர வேண்டும் பல்வேறு வகைகளில் என்று கருதுவோம் என்பது நாடறிந்த செய்தி. அப்படிப்பட்டவன் எதற்காக குறிப்பாக தென் மாவட்டங்களில், நான் திருநெல்வேலிக்காரன், ஏன்னா திருநெல்வேலிக்காரன்னு சொன்னாலே சென்னையில் என்ன பேசுறாங்கன்னா அருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு விளக்கம் சொல்லுது, யோ அருவானா என்னதுயா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிய, அருவானா எவனையா போய் சும்மனாச்சு வெட்டத்துக்கு பைத்தியமெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன், அது வந்து உற்பத்திக்கான கருவி. அப்போ அது விவசாயம் மட்டுமே எங்கள் ஊரில் இருக்குது. பிறகு எல்லாரும் அருவா வச்சுட்டு தான் செய்வாங்க, சின்ன பிள்ளை கொண்டு சின்ன அருவா வச்சுட்டு தான் போவாங்க மாந்தோப்புக்கு. அதனால அது வந்து ஒரு உற்பத்தி கருவி என்ற விஷயத்தை நீங்க வந்து விளங்கி கொள்ள முடியாத, விவசாயத்தை தெரிந்து கொள்ள முடியாத, விவசாய முன்னோடிகளை புரிந்து கொள்ள முடியாத சக்திகளில் இருந்து, நகர்ப்புற பார்ப்பனிய சக்திகளில் இருந்து வரக்கூடிய கருத்து தான் வன்முறையாகவோ அறிவாளாகவோ சித்தரிக்கக்கூடிய சித்தரிப்புகள். ஏன்னா வரலாற்றில் இதுவரை எழுதப்பட்டதெல்லாம் ஆதிக்கவாதிகளுக்காக ஆதிக்கவாதிகள் எழுதி வைத்த வரலாறுகள். அதற்கு எதிராக ஓரங்கட்டப்படுபவர்களுடைய, அழகாக சொன்னார்களே, பூர்வகுடி மக்களுடைய வரலாறு என்பது உரிமைக்கான போராட்டம் என்பது மீட்புக்கான போர் என்பது எழும் பொழுது அதில் சமரசத்திற்கு இடமில்லை, சமருக்கு மட்டும்தான் இடம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை சந்தித்துக் கொண்டிருப்பதனால்தான் இந்திய பெருநாட்டிலும் சரி, துணைக்கண்டத்திலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, உழவர் பெருங்குடி மக்களுடைய முன்னோடி போராளிகளை அடையாளம் கண்டு அவர்கள் மத்தியில் பணியாற்றுவதன் மூலம்தான் இந்த ஆதிக்க நில உடைமை சமுதாயமும் அதனுடன் வரக்கூடிய பார்ப்பனிய ஆதிக்க சிந்தனைகளையும் அதனுடன் வருகின்ற சாதி வெறியர்களையும் அழித்தொழிப்பது என்ற கட்டாயமான ஒரு போர்க்களத்தை சந்திக்க முடியும். அதற்கு உரித்தான போராளிகள் என்பதாக பார்த்தால் தவிர்க்க முடியாதபடி தமிழ்நாட்டிலே தேவேந்திர வேளாளர்கள் தான் முதன்மையான பங்கை வகிப்பார்கள் என்பதனால் மட்டும்தான் என்னுடைய இளைய வயதிலே சாரு மஜும்தாரை ஏற்றுக்கொண்டு புரட்சிகரமான பணிகளுக்கு ஈடுபடும் பொழுது நான் போய் தேவேந்திர மக்கள் மத்தியில் தான் வேலை செய்ய போறோம். தேவேந்திர மக்கள் மத்தியிலிருந்து தான் இன்னும் சொல்ல போனால் எங்கள் ஊர், இன்னும் சொல்ல போனால் தென்காசி, தென்காசி பக்கம் கடையநல்லூர், கடையநல்லூர் பக்கம் வலசையில போய் கல்லுடைக்க போகிறோம். கல்லுடைக்க போய் உற்பத்திக்கான போராட்டத்தில் ஈடுபட்டால் தான் மக்கள் மத்தியில் இரண்டரை கலந்து வேலை செய்ய முடியும். எங்களுக்கு சாரு மஜும்தார் சொல்லி கொடுத்த வழி. அதில் செய்ததுனால தான் அப்படி கொரில்லா குழுக்களை உருவாக்குவதற்கான முயற்சிகளை செய்யும் பொழுது இது போர் என்று அறிந்தே அதில் ஈடுபடுவது என்பது வரும் பொழுதுதான் உள்ளபடியே அந்த வட்டாரத்தில் உருவாகி இன்றைக்கு மருத்துவர்களாக பிரபலமாயிருக்கிறார்களே டாக்டர் மதிவாணன், டாக்டர் அன்பழகன்லாம் அப்பொழுது அதன் மூலம் வளர்ந்தாங்க. அப்போ தேவேந்திர மக்கள் மத்தியில் இருந்து முன்னோடிகளை, போராளி சிந்தனைகளை, சமரசமற்ற நல் உள்ளங்களை, பலமான அம்சம் கொண்ட முன்னோடிகளை தேர்வு செய்து அவர்கள் வளர்வதற்கு உதவி செய்வது. யாரும் யாரையும் வளர்த்த முடியாது. நான் அதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா நான் நம்பும் மார்க்சியத்தை அது நம்பிக்கை கிடையாது. ஒவ்வொருவரும் வளர்றாங்க, அவர்களுக்கு வெளியிலிருந்து உதவிதான் செய்ய முடியும். அப்படி உதவி செய்து வளர்ந்தவர்களாகத்தான் அந்த மருத்துவர்கள் பரிணமித்தார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ வரும்பொழுது கூட பேசிட்டே வந்தோம், துக்கியானி சுந்தரபாண்டியத்தை பற்றி பேசுவோம். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நல்லூர்பட்டி சுந்தரபாண்டியத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய சாலியர்கள் தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போது நல்லூர்பட்டியிலேருந்து ஒரு கொரில்லா குழு அனுப்புகிறோம். அங்கே போய் நான் வேலை செஞ்சேன், கரிமூட்டம் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ இப்படி கரிமூட்டம் போட்டு வேலை செய்வதும் கல்லுடைச்சு வேலை செய்வதையும் பார்த்துத்தான் என்னுடன் இரண்டரை கலந்து பய போராளியாக பயணித்தவர் தான் தோழர் அமுல்ராஜ்.
தோழர் அமுல்ராஜை நான் எண்ணி பார்க்கிறேன். தேவேந்திர மக்களுடைய முன்னோடிகளை தியாகி இமானுவேலிலிருந்து வரிசைப்படுத்தும் பொழுது, முருகையிலிருந்து நீங்கள் அடையாளம் காணும் பொழுது, தென் மாவட்டங்களில் இதே போல அமுல்ராஜ் அவருடைய வழக்க வரலாற்றையும் நான் தாரேன். ஏன்னா உடன் பயணம் செஞ்சோம். சமரசமற்ற போராளி. அதே போல வந்து சாதி வெறியெல்லாம் கிடையாது, சாதி பகைமையெல்லாம் கிடையாது. எல்லா சாதியிலிருந்து வரணும் போராளிகள், இந்த போரை நடத்தணும் என்பதற்கான ஒரு தயார் நிலையை செய்தவர். அதனால் தான் இங்கே தமிழ்நாட்டில் உலகம் முழுக்க பிரபலமாக இருந்த, பிரபலப்படுத்தப்பட்ட அந்த நாற்பத்தி நாலு பேர் படுகொலை நடந்தது கீழவெண்மணியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு. தூங்கி கொண்டிருந்த பாராளுமன்ற இடதுசாரிகளுடைய தூக்கத்தை கலைக்கும் அளவுக்கு பன்னிரண்டு ஆண்டு கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் அந்த புரட்சிகர இயக்கத்தால் அந்த பதிலடி கொடுக்க முடிந்தது. ஆறு அடி உயர கோபாலகிருஷ்ணன் ஆயிடுவார். இப்படியே I will make you horizontal from vertical Johnson சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்ய முடிந்தது என்று சொன்னால், இப்போ அதுதான் காட்டிக்கிட்டு இருந்தேன். அங்கே வெண்மணி குமரன் நாங்கள் அழைக்கின்ற சுப்பிரமணியார்கள் எனும் பொழுது இப்பொழுது தோழர்களுடைய உதவியால் அவரை கொஞ்சமாவது நிற்க வைக்கிறதுக்குள்ள வேலை செய்து செய்துட்டு இருக்க முடியும். இப்படி போராளிகளை அடையாளம் காண்பதும், அவர்களை வலுப்படுத்துவதும், அவர்களை பற்றி செய்திகளை உடன் கொண்டு செல்வதும், தியாகிகளாக போன இந்த முன்னோடிகளை எல்லாம் வரிசைப்படுத்தி எடுத்துச் செல்வதற்கான கடமை, பொறுப்பு, போர்க்களத்தில் நேரடியாக ஈடுபட முடியாத நிலையில் உள்ளவர்கள் இந்த போர் பற்றிய களச்செய்திகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது இந்த போருக்கெல்லாம் தொடக்கமாக இமானுவேல் சேகரன்னா யார்? ஒரு சுயமரியாதைக்கான அடையாள குறி. அதனால் தானே இன்றைக்கு தேவேந்திர மக்களுடைய அடையாளமாக மாறுகிறார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அப்போ சுயமரியாதை என்பதை கூட, சமூகத்தினுடைய அறுதியிடல் என்பதை கூட, சுயாதீனமான பயணம் என்பதை கூட ஆதிக்கம் செலுத்துவர்களை வெட்டி சாய்த்த பிறகுதான் முன்னேற முடிந்தது என்பதுதானே தென் மாவட்டத்தினுடைய வரலாறு. அதுதானே தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பினுடைய தொடர்ச்சியாக வந்தது, இயக்கமாக மாறியது. அதுதானே அரசியல் இயக்கம் சொல்றாங்க. அதனால தானே இங்கே வந்து போட்டா பதிலுக்கு போடுறது என்பது தவிர்க்க முடியாத செய்தி தான். வினைக்கு எதிர்வினை என்பது இருந்தால் தானே அது அறிவியல். அறிவியல் என்பது வினைக்கு எதிர்வினை இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதுதான் தென் மாவட்டத்தில் நடந்தது. அதனால்தான் அந்தஸ்து பெற முடிந்தது. ஒரு சமூக பிரிவு, சோசியல் ஸ்ட்ராட்டா என்ற தேவேந்திர மக்கள் அந்தஸ்து பெற முடிந்தது என்று சொன்னால், உள்ளபடியே இந்த சமூகத்தினுடைய அந்த முன்னேற்றம் என்பது இங்கே கடையநல்லூரை எடுத்து சொன்னார்கள். அங்கே கடையநல்லூர் பக்கத்திலே நம்ம மருத்துவர் அன்பழகன் மதிவாணன் எல்லாம் சேர்ந்து உருவாக்கியது தான். எல்லா கட்சி கடியும் உடச்சி எரிஞ்சிட்டு சுத்துப்பட்டில் இருக்கிற அனைத்து தேவேந்திர கிராமத்திலையும் என்ன தேவேந்திர கொடி ஏற்றுவோம்னு சொல்லி சிவப்பச்சை கொடியை ஏற்றினதுனால தான் அதில் எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் ஆதிக்கவாதிகளுடன் சேர்ந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் வந்தது என்பதை கூட தோழர் எடுத்து சொன்னார். நாங்கள் அதற்கெல்லாம் வந்து நேரடியாக களத்தில் இருந்து பார்த்தவர்கள். அதனால் அது என்ன, அதற்கு பொருள் என்ன? சாதி மோதலா, சாதி கலவரமா? கலவரம் என்பதும் சாதி மோதல் என்பதும் கற்பிக்கப்பட்ட கருத்துக்கள். உள்ளபடியே நான் ஆதிக்கம் செலுத்துவேன் என்று ஒரு சமூகமோ சில சமூகமோ பல சமூகமோ நீங்கள் ஆதிக்கத்தில் அதிகாரத்தில் கீழே இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையோ இருக்கும் பொழுது பேலன்ஸ் ஆஃப் பவர் என்று சொல்கிறானே, அதிகாரத்தில் உள்ள சம்பந்தப்பட்ட நிலை கிடைக்காதது, அதை மீண்டும் சமன்படுத்துவதற்காகத்தானே நடந்தது. அதுதானே போர். அந்த போர் அங்கே தொடங்கியது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அதை புளியங்குடி கலவரம்னா அதுக்கு பேர் பேர் கலவரம். அதே மாரி இந்த போடி போடி எடுத்துக்கிட்டாலும் அடுத்து வந்துச்சு உடனே போடி கலவரம், அதுக்கு பேர். யோ, அவங்க ஓடி போய்கிட்டு இருக்கிறவங்க நான் எப்படி எல்லாரும் பின்னால் வைப்பீங்கன்னு கேட்குறவங்க தொடங்கினாங்கன்னு சொன்னால் உடனடியாக ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தவர்கள் அதிகாரத்தில் இருந்து வரும் பொழுது அதற்கு எதிராக எழுந்த ஒரு எழுச்சி என்பது இன்னொரு அதிகார சமன்படுத்தலுக்காகத்தானே. இந்த சமூகம் என்பது ஒரு லேபரேட்டரி, சோதனை கூடம் என்று சொன்னால் அந்த சோதனை கூடத்திலே நீங்கள் அந்த சோதனை குழாயை எடுத்து கெமிஸ்ட்ரி லேபரேட்டரி போனவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த சல்ஃபூரிக் ஆசிட்டை போட்ட பிறகு நைட்ரிக் ஆசிட்டை போட்டு இந்த ரெட் லிட்மஸ் ப்ளூ லிட்மஸ் ஆகுவது என்ற ஒரு விஷயம் இருக்குதே, அதுதானேங்க இது சமூகம் என்ற அந்த சோதனை சாலையை உள்ளே நீங்கள் வந்து அதிகாரம் செலுத்திக் கொண்டிருந்தவர்களுக்கு இல்லை இல்லை இன்னமும் நாங்கள் அடிபணிய தயாராக இல்லை என்பதாக போர் செல்வதற்கு, போரை நேரடியாக சந்திப்பதற்கு, சமர் செய்வதற்கு தயாரான ஒரு சமூகம் எழும் பொழுது உள்ள உரசல் தானே அது. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நீ வெட்டிக்கிட்டே இருப்பேன், நாங்கள் ரத்தம் சிந்திக்கிட்டே இருக்க மாட்டேன். அப்போ திருப்பி எடுத்தா செஞ்சோன்னா உன் பக்கம் ரத்தமெல்லாம் களை ஓடி போச்சுன்னா நாங்கள் நினைச்ச முடியும்? இதுதான் விதி. அதனால் ஒரு போரில் நடந்த ஒரு செய்தியாகத்தான் அதையும் பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் கலவரம், அங்க அதே பேர் கலவரம் தான். கலவரம் எல்லாம் மண்ணாங்கட்டி. அதுவும் கூட என்ன, இதே போல போருக்கு போர் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அமைதியாக அதில் அடி வாங்கி கொண்டிருந்தவர்கள் எழுந்து போரை சந்திக்கும் பொழுதுதான் அதிகார சமன்படுத்தலுக்காக எழுந்தது என்பதுதான் அங்கேயே நடந்தது. அப்ப நாம் இந்த வரலாற்றையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா தியாகி இமானுவேல் சேகரனில் தொடங்கி அந்த போர் என்பது விரிவாகிறது, ஆழமாகிறது, அடியெடுத்து வைக்கிறது, முன் செல்கிறது, பாய்கிறது, மேலும் பாயும் என்பதுதான் வரலாறு. அதுதான் எதிர்கால வரலாறாக இருக்க முடியும். இதை தவிர வேற ஒரு வரலாறு எழுத முடியுமா? ஏன்னா கார்ல் மார்க்ஸ் சொல்வார், இதுவரை எழுதப்பட்ட வரலாறுலாம் ஆதிக்கவாதிகளுடைய வரலாறு.
நாங்க ஆதிக்கத்துக்கு உட்பட மாட்டோம்னு சொல்ற வரலாறு எழுதுவதற்குத்தான் வந்திருக்கிறோம் என்று தியாகி இமானுவேல் சேகரனுடைய நூற்றாண்டு விழாவை ஒவ்வொரு மாவட்டமும் நடத்த வேண்டும் என்ற துடிப்புடன் இருக்கின்ற தோழர்களுக்கு தோழிகளுக்கெல்லாம் நான் எண்ணி பார்ப்பதை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அப்படி பார்க்கும் பொழுதுதான் இது ஒரு சமூகத்தினுடைய எம்பவர்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, அதிகாரம் மேம்படுத்தல் என்று. அந்த அதிகார மேம்படுத்தலுக்காக பெண்களுக்கான அதிகார மேம்படுத்தல் துறை அப்படின்னு அமைச்சர் வைப்பாங்க. நீங்க அதை பார்த்தா தெரியும், அதாவது எம்பவர்மெண்ட், விமன் எம்பவர்மெண்ட்னு வார்த்தை போடுறோம். அது மாதிரி சமூகத்தில் உள்ள ஒரு அதிகார மேம்படுத்தல் என்பதற்குத்தான் இந்த ஒரு முன்னேற்றம் என்பது வரும். அதே நேரத்தில் அந்த போர்க்களம் என்பது எம்பவர்மெண்ட் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ் என்ற விஷயமும் வருது. அதாவது அதனுடைய முன்னோடிகளை, தலைவர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய அதிகார மேம்படுத்தல் என்ற விஷயம் வருது. அதுலதான் நீங்க அன்றைக்கு சுயமரியாதை குறியீடாக எழுந்து தன்னுடைய உயிரை நீத்த தியாகி இமானுவேல் சேகரனுடைய விழாவை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் புரிந்து. அது மட்டுமா, அதை அடுத்து முருகையன் அங்கே தஞ்சை தரணியிலே இடதுசாரிகள், நாடாளுமன்ற இடதுசாரிகள் எல்லாரையுமா கொண்டு விட்டாங்க, எல்லாரையுமா கொண்டு விட்டாங்க, எல்லாரையும் கொலை செய்யணும்னு துடிச்சாங்க. அப்ப யாரை துடிக்கிறாங்க? சமரசமற்ற போராளிகளாக இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த தன்னுடைய சமூகத்தின் விடுதலை மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தினுடைய தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த விடுதலைக்காக போராடுவதற்கு ஒரு இயக்கம் எழுந்துவிடும், ஒரு சமூகம் எழுந்துவிடும் எனும் பொழுது இதுவரை ஆதிக்கம் செலுத்தியவர்களுக்கெல்லாம் அச்சம் வராதா, பீதி வராதா? அவருடைய பீதியும் அச்சமும் தானே அங்கே அவருடைய போர்க்கருவிகள் என்பதாக வெளிப்படுகிறது. போர்க்கருவிக்கு எதிராக போரை சந்திப்பவர்கள் கருவி இல்லாமல் நிற்பாங்க, நிராயுதபாணியா எப்படி நிற்க முடியும்? அதுல ஒரு பரப்புரை கருவி, கருத்து பரப்புரை கருவி என்பதாகத்தான் இந்த நூற்றாண்டு விழாக்களை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அதனால் இது தன்னுடைய பணியை மேலும் சிறப்பாக சீராக செய்ய வேண்டும் என்றால் அமல்ராஜ் இருக்கார். அமல்ராஜ் வரலாறு என்பது கொண்டு வரப்படணும், அவருடைய போர்க்களம் சந்தித்த போர்க்களம் பரப்பப்படணும். அதே போல பார்த்தீங்கன்னா இங்க அழகா சொன்னாங்க மாடக்கோட சுப்பு, சுப்புனுடைய தொடக்கத்திலிருந்து உடன் இருந்து மாடக்கோட பகுதியில் பணி செய்து வந்தாங்க. நாங்கள் ஒவ்வொரு கட்டமும் அவருக்கு ஆயுதபாணியாக்குவது என்பதற்கான பயிற்சி உட்பட ஈழத்திலிருந்து வந்த தமிழ் அமைப்பு ஒன்றினுடைய உதவி கிடைத்த நேரத்தில் அவர்களுடைய ஆயுத பயிற்சி என்பது கிடைக்கிறது இங்குள்ள புரட்சியாளருக்கு என்ற நிலை இருக்கும் நேரத்தில் அதன் மூலமாக வந்த ஒரு அணுகுமுறையில் அதே போல உருவாக்கப்பட்டார். என்னன்னா நாடு இருபத்தி ரெண்டுல கிராமம் என்பது ஒரு நாடு.
அது நாட்டார் நாட்டார் நம்ம ஊரில் உள்ள நிறைய இந்த ஆங்கில ஏடுகள்லாம் எழுதுனோம்னா இந்த அர்பன் பிராமினிக்கல் நகர்ப்புற பார்ப்பனிய புத்தி, உங்களுக்கு ஒரு மயிரும் தெரியாது கிராமத்தை பற்றி, மன்னிக்கணும். அப்ப அவர்கள் அதை நாட்டார்கள் நாடார்கள் நாடார்கள் அங்கு கள்ளர்கள் ஆதிக்கம் செலுத்துவதை நாடு என்ற பெயரில் அழைக்கிறாங்க. முத்து நாடு, கப்பலூர் நாடு, இப்படியாக ஒவ்வொரு நாடு இருக்கும். அதுல முத்து நாட்டில் தான் நம்ம மாடக்கோட்டை சுப்புவரார். மாடக்கோட்டையில் நாங்கள் தங்கி இருந்தோம், பணியாற்றினோம். அப்போ ஒவ்வொரு அதிகாரத்தையும் அங்கெல்லாம் என்ன அதிகாரம்? அங்கே போய் வறண்ட பகுதி, வறண்ட பகுதியில் அதிகாரம் என்னது? நிலம். சரி, நிலம் தாண்டி என்னது? அங்கே காடை வளர்ந்து கிடக்கு. அப்போ காடு என்ன? அப்போ தாசில்தார் ஆஃபீஸில் போய் சும்மா கொஞ்சம் பெர்மிஷன் வாங்கிட்டு அந்த காட்டை அழிக்கன்னு சொல்லிவிட்டு முழுக்க வந்து அவர்கள் தான் வெட்டுவதற்கு என்பதாக பொறுப்பு குத்தகை எடுத்து உட்காரு. யோ, நாட்டில் எல்லாரும் தான் இருக்காங்க, நீ தான் இருக்க, நானும் தான் இருக்கேன், எல்லா சமூகமும் இருக்கு, நீ மட்டும் போய் அதை எடுத்துட்டு போக முடியாது, எங்களுக்குள்ள பங்கை கொடு என்பதற்காக ஆயுதம் தூக்கி, மறுபடி ஆயுதம் தூக்கி எதிர்காலத்திலே நேரடியாக நேரடியாக நின்றதன் காரணமாக உடனே நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தான் சுப்புக்கார். இப்படி நடந்தது. வந்து உழைக்கும் மக்கள், உழைக்கும் விவசாய சங்கம்னு சொல்லி போட்டு அந்த நேரத்தில் உருவாக்கி தலைமுறை இருந்துக்கிட்டு. அப்ப அதற்கு என்ன பண்ணோம்னா, நாம தந்திரம் எடுத்தோம், போர்க்களத்தில் தந்திரம் எடுத்தாங்க. அப்ப கரிமாணிக்க அம்பலம் இன்னைக்கு உள்ள அவர் ராமசாமி அம்பலத்தினுடைய ஒரு தந்தை தான் அங்க ஆதிக்கவாதி என்பதாக நாடு அறிந்த செய்தி. அப்படி இருக்கும் பொழுது அங்கே போர்க்களத்தை சந்திப்பவர்களுக்கு நிச்சயமாக குறி என்பது அதனுடைய வழியில் தான் செல்லும். அப்படி போகும் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா